ஹாய் காய்ஸ், நான் ஒருவன் நான் மூன்று ஒரு சுற்றி வீடியோ ஊடாக இணைந்து கொள்வதை மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம், உங்களுக்கு தெரியும் இந்த யாழ் ராட்சிய கதைகள். அப்போ இந்த பரநிருபசிங்கன் தனது தாயிடம், அம்மா நான் இந்த கண்டிக்கு போன பொழுது அந்த அங்கு இருக்கின்ற அரசிக்கு ஏற்பட்ட அந்த சூளை நோயை சூளை நோயை மாற்றி வைத்தேன். அப்போ இந்த இந்த வருத்தத்தை குணப்படுத்தியதன் காரணமாக இந்த கண்டி ராஜ்யத்தினுடைய அரசர் மனம் மகிழ்ந்து எனக்கு இந்த கீர்த்தி என்று சொல்லி ஒரு பட்டத்தை தந்திருக்கிறார். அதாவது இந்த கீர்த்தி என்ற பட்டம் என்னத்தை கொடுக்குறார் என்றால், இப்போ ஒருவர் வந்து ஏதோ ஒரு துறையில் வந்து மிகவும் பிரபலவா பிரபலம் இல்லாட்டில் அது சார்ந்த அறிவு அவருக்கு கூடுதலாக இருக்கின்றது. இவ்வாறு இருக்கும் என்றால் இந்த கீர்த்தி என்ற பட்டம் பழைய காலத்தில் வழங்கப்பட்டது. இப்போ இந்த கீர்த்தி என்ற பட்டம் வழங்கப்படுகிறது. இதே தனது தாயான வள்ளியம்மை அரசகேசரியிடம் சொல்கிறார். சரி, அப்போ இது என்னது இந்த சங்கிலியரோ ஆ நாங்கள் எழும்புவதற்கு மேல் இந்த மணிமுடி இருக்கின்ற இடத்தை நோக்கி போய் தண்ட தலையில் இந்த மணிமுடியை போட்டுக்கொண்டு கூத்து காட்டி கொண்டிருக்கிறார். ஆ ஏற்கனவே கொஞ்சம் இந்த வாழ்வீச்சில் திரிவ. சரி, இப்போ இந்த வள்ளியம்மையுடன் இவ்வாறு கதைத்து முடித்துவிட்டு இப்போ இந்த பரநிருபசிங்கனுக்குன்னு சொல்லி சில இடங்கள் கிடைக்கின்றன. அராலி, அச்சுவேலி, உடுப்பிட்டி, கல்வியங்காடு, கச்சாய், மல்லாகம், சண்டிலிப்பாய் இந்த இடங்களும் கிடைக்குது. இந்த இடங்கள் கிடைக்கின்ற பொழுது ஆனால் உள்ளுக்குள்ளே சங்கிலியன் எரிச்சல். இவனுக்கு ஏழு இடங்கள் கிடைத்து விட்டது. ஏழு இடங்கள் கிடைத்து விட்டால் அந்த ஏழு இடங்களில் கிடைக்கப்படுகின்ற வருமானமும் யாருக்கு? இவனை சார்ந்துதான் இருக்கும். இதுன்ற வரி இல்லாமல் இங்கே இவனை நோக்கியதாகத்தான் இருக்கும். சரி, இப்போ இவன் பார்க்குறான். சரி, இந்த சரி, தனக்கு ஏழு இடங்கள் கிடைச்சி கிடக்கு. அப்போ இவன் என்ன இப்போ சங்கிலி சங்கிலி என்னது சங்கிலியருக்கு ஏற்கனவே இந்த ஏழு கிராமம் கொடுக்கப்பட்டதிலிருந்து எரிச்சல், இந்த ஏழு கிராமத்திலேருந்து வருகின்ற வருமானம் இவ்வளவு போப்போன்னு சொல்லி. சரி, இதை விட இந்த ராஜலட்சுமி அம்பாள், அதாவது இந்த பாண்டியன் என்று சொல்லப்படுகின்ற அந்த மன்னர்களுடைய இரு புதல்வர்களும் கொல்லப்பட்டு விடுகிறார்கள். ஒன்று விஷம் வச்சு, மற்றது இந்த பூங்காவனம், அதாவது பூங்காவனம் என்று என்ன மரங்கள் இப்படி இருக்கும், இட இடைக்க பெரிய மரங்கள், இட இடைக்கில் பூக்கன்றுகள் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். அப்போ இப்போ யார் ஒரு இடத்துக்கு விரைக்குள்ளே என்ன செய்கிறான்? ஆ இப்போ பூக்கள் இப்போ நாங்கள் இப்போ பூக்கன்று நட்டு கொடுத்தா ஆ பூ வடிவாக இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி இதே நீங்கள் கற்பனை செஞ்சு பாருங்கள். அப்பப்போ பெரிய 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 மரம் எல்லாம் நிற்கிது, இடையிடைக்க பூக்கள் இருந்தால் என்ன பார்க்க இன்னும் அழகாக இருக்கும். இந்த பெரிய மரங்கள் உண்மையின்படி பார்த்தால் சில வேளையில் ஆபத்தில் விட முடியும். ஏனென்றால் யார் மறைந்து நிற்பதற்கு சந்தர்ப்பமாக இருக்கிறது எது இந்த பெரிய மரங்கள். இப்போ இவ்வாறு தான் இந்த பண்டாரத்தினுடைய இறப்பு நடக்கிறது. சரி, இப்போ சங்கிலி என்ன செய்கிறான்னா, சரி இந்த இவனை மந்திரியாக வச்சிருக்கிறான் என்ற அறிவு இருக்கிற ஒருத்தனை தான் மந்திரியாக வச்சிருக்கலாம். என்றால் ஒரு மன்னருக்கு வந்து ஒரு அட்வைசர் இருக்குது. ரெண்டாலும் இவனுக்கு பிடிப்பில்லை, என்ன செய்கிறது? ஒரு ஆள் இருக்கோடுவே வெளிநடப்புக்கு நான் காட்டோடு எனக்கு ஒரு மந்திரி இருக்கிறான், அவன் இருக்கிறான், இவன் இருக்கிறான்னு சொல்லி அதுக்காக வச்சுக்கொள்கிறது. யார்? இந்த பரநிருபதிங்கிறேன். இவன் வந்து எல்லா விஷயத்திலையும் கெட்டிக்காரன். போர் என்றாலும் சரி, அவனுடைய சித்த மருத்துவ படிப்பு என்றாலும் சரி, சித்த மருத்துவத்தில் கீர்த்தி என்றால் அவர் அந்த சித்த மருத்துவத்தில் அவருக்கு எல்லாம் தெரிஞ்சவர் என்று அர்த்தம். அதான் நீங்கள் என்ன இப்போ ஒரு மூலிகை நீங்கள் அவற்றை கொண்டு போய் கொடுத்தால் இது இந்த மூலிகைக்கு என்ன பேர், அது இது என்னத்துக்கு பாவிக்கிறது, குணப்படுத்துகிற அப்படி இப்படி சகல விஷயமும் தெரிஞ்ச அவர் என்று அர்த்தம். சரியா? என்றால் இப்போ இதை வந்து இப்போ ஒரு ஆள் வந்து இப்போ கூப்பிட்டு வருத்தத்தை மாற்றினால் கூட அவர்கள் சிலவளை சிறிதாக சில இதுகள் வைக்கலாம் என்று சொல்கிறது, சில பரீட்சைகள், சின்ன சின்ன பரீட்சைகள் மாதிரி. அப்போ அவைக்கும் அந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு, இவருக்கு அது தெரிகிறதாண்டு அப்படின்னு சிலவளை கேட்டு பார்ப்பார்கள். இவ்வாறு கேட்டு பார்த்த இறுதியில் தான் இந்த கீர்த்தி என்ற பட்டம் இவனுக்கு கிடைக்குதா இருக்குது. இந்த பரடி யோசிக்கிறதுக்கு வரலாற்றில் சில இதுகளை மறைத்து விடுவார்கள். அவர் போய் ராணியை குணப்படுத்துகிற குணப்படுத்துகிற விதத்தில் கீர்த்தி என்ற படத்தை கொடுத்து விட்டார்கள் என்று சொல்லி அவ்வாறு அது இல்லை.
இப்போ இவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்திலே தான் என்ன நடக்கென்று பார்த்தால், நான் சொன்ன இந்த போர்த்துகேயர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், இந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ நான் நினைக்கின்றேன், முதலில் இந்தியா தேசத்தை தான் கைப்பற்றுகிறார்கள், அப்படியே பக்கத்தில் இலங்கை தானே, இதுக்கு வேற நேரம் எடுக்குமா? இல்லை, வந்து விட்டார்கள். வந்தவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை அடுத்த ஒரு யூடியூப் வீடியோவில்.